இலங்கையின் இடைக்கால பிரதமராக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூர்யா பதவியேற்பு. பாலியல் புகாரில் கைது செய்யப்பட்ட மலையாள திரைப்பட நடிகர் முகேஷை பிணையில் விடுவித்தது எர்ணாகுளம் நீதிமன்றம். இந்திய அளவில் மதுக்கடைகளை மூட நடுவண் அரசு முன்வந்தால் தமிழக அரசு ஒத்துழைப்பு வழங்கும் அமைச்சர் முத்துசாமி விளக்கம். பரந்தூர் பகுதியில் புதிய வானூர்தி நிலையம் அமைக்க நிலம் எடுக்க எதிர்ப்பு. காஞ்சிபுரம் மாவட்ட வருவாய் அலுவலரிடம் ஏகனாபுரம் பகுதி மக்கள் மனு. விருத்தாச்சலம் அருகே போலி உரம் விற்பனை செய்த வழக்கில் கைதான விஜயரங்கன் என்பவரின் நிறுவனத்தில் வேளாண் துறையினர் ஆய்வு. கும்பகோணம் அருகே தாராசுரம் காய்கறி சந்தையில் புதிதாக மதுக்கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் போராட்டம். கவிஞர் மு மேத்தா, பாடகி பி சுசிலா ஆகியோருக்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. செய்யாத குற்றத்திற்காக இயக்குநர் ஜி மோகனை கைது செய்ததற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம். உடனே விடுதலை செய்ய வலியுறுத்தல். திருப்பதி லட்டு பிரசாதத்தில் குட்கா இருந்ததாக பக்தர் ஒருவர் கூறிய புகாருக்கு கோவில் நிர்வாகம் மறுப்பு. வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை நடுவம் தகவல்.